குருவே துணை. நாம் இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஒன்பதாம் இடத்தை பற்றி, ஒன்பதாம் அதிபதியை பற்றி பார்க்க போகிறோம். ஒவ்வொரு லக்னங்களுக்கும் ஒன்பதாம் அதிபதி யாருங்கிறத பற்றி இப்போ பார்க்க போகிறோம். மேச லக்னத்துக்கு ஒன்பதாம் அதிபதி வந்து குரு பகவான், ரிஷப லக்னத்துக்கு ஒன்பதாம் அதிபதி சனி பகவான், மிதுன லக்னத்துக்கு ஒன்பதாம் அதிபதி சனி பகவானே, கடக லக்னத்துக்கு ஒன்பதாம் அதிபதி குரு பகவான், சிம்ம லக்னத்துக்கு ஒன்பதாம் அதிபதி செவ்வாய் பகவான், கன்னியா லக்னத்துக்கு ஒன்பதாம் அதிபதி சுக்கிரன், துலா லக்னத்துக்கு ஒன்பதாம் அதிபதி புதன், விருச்சிக லக்னத்துக்கு ஒன்பதாம் அதிபதி சந்திரன், தனுசு லக்னத்துக்கு ஒன்பதாம் அதிபதி சூரியன், மகர லக்னத்துக்கு ஒன்பதாம் அதிபதி புதன், கும்ப லக்னத்துக்கு ஒன்பதாம் அதிபதி சுக்கிரன், மீன லக்னத்துக்கு ஒன்பதாம் அதிபதி செவ்வாய். இப்படி ஒவ்வொரு லக்னங்களுக்கும் அவங்க அந்த கிரகத்தை நீங்கள் ஜாதகத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய லக்னத்துக்கு ஒன்பதாம் அதிபதி யாருங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிடும். அந்த ஒன்பதாம் அதிபதி எங்கே இருந்தால் என்ன பலன் அப்படிங்கிறத பற்றி இப்போ நம்ம பார்க்கலாம். ஒன்பதாம் அதிபதி வந்து ஜோசியத்தில் திரிகோணாதிபதினு சொல்கிறது, தர்மாதிபதினு சொல்கிறது. அதாவது ஒன்பதாம் அதிபதி ஒன்று அஞ்சு ஒன்பதாம் இடம் வந்து திரிகோண இடம், திரிகோணாதிபதி. ஒன் ஒன்றாதிபதியும் அஞ்சாதிபதியும் ஒன்பதாம் அதிபதியும் திரிகோணாதிபதிகள். இந்த திரிகோணத்திலேயே வந்து ஒன்று அஞ்சு ஒம்பது ஒன்பதாம் இடம் வந்து அதிபலம் மிக்கது. இந்த அதிபலம் மிக்க ஒன்பதாம் அதிபதி தான் பாகிஸ்தானம்னு சொல்கிறது, தர்மாதி தர்மஸ்தானம்னு சொல்கிறது, தந்தை ஸ்தானம்னு சொல்கிறது இந்த ஒன்பதாம் இடத்தை. இந்த ஒன்பதாம் அதிபதியும் நல்லா இருந்து சூரிய பகவானும் நல்லா இருந்தால் தான் ஒரு மனிதனுக்கு வந்து தந்தை வந்து நல்லா ஒரு சொத்து சுகத்தோட நல்ல புகழோட தந்தை பாட்டம் பாட்டினார் அவங்கெல்லாம் வந்து இருப்பாங்க. அந்த குடும்பத்தில் இந்த ஜாதகன் வந்து பிறந்திருப்பார். நல்ல குடும்பத்தில் இந்த ஒன்பதாம் அதிபதியும் சூரியனும் நல்லா இருந்தபோது அந்த குடும்பத்தில் இருந்து இந்த ஜாதகன் வந்து பிறந்திருப்பார். அந்த ஒன்பதாம் அதிபதி எங்கே இருந்தால் என்ன பலனுங்கிறத பற்றி இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஒன்பதாம் அதிபதி அந்த ஒன்றாம் இடத்துல லக்னத்தில் இருந்தால் என்ன பலன் அப்படிங்கிறத பற்றி இப்போ நம்ம பார்க்கலாம். லக்னத்தில் இருந்தால் இந்த ஒன்பதாம் அதிபதி பாகிஸ்தானம்னு சொல்கிற பாக்கியங்கள் அனைத்தும் கிடைக்கும். என்னென்ன பாக்கியங்கள்னால், நம்ம ஒரு குழந்தைக்கு என்ன தேவையானது, என்ன தேவை, காசு பணம், கல்வி, தொழில், வே இது இந்த மாதிரி எல்லா சுகபோகங்களும் இந்த ஒன்றாம் இடத்துல இந்த ஒன்பதாம் அதிபதி இருந்தால் கிடைக்கும். அடுத்து ரெண்டாம் இடத்துல இருந்தால், ரெண்டாம் இடத்துல இருந்தாலும் சரி, ரெண்டாம் இடத்தோடு தொடர்பில் இந்த ஒன்பதாம் அதிபதி இருந்தாலும் சரி, அவங்களுக்கு வந்து வாக்கு வாக்கு சொல்கிறதுல வச்சு அவங்க பிழைக்கிறவங்களா இருப்பாங்க. ஏன்னா ரெண்டாம் இடங்கிறது வாக்குஸ்தானம். வாக்குஸ்தானத்தோடு இந்த ஒன்பதாம் அதிபதி சேர்ந்தால் அவங்க வந்து அந்த பேச்சு திறமையாலேயே வந்து குடும்பம் நடத்தக்கூடிய அளவுக்கு அவங்களுக்கு வருமானம் ஈட்டக்கூடிய அளவுக்கு இருக்கும். பேச்சு திறமைன்னா பேச்சு திறமை, அல்லது இது வாத்தியாராக இருக்கலாம், அல்லது டியூஷன் வச்சு நடத்தலாம், இந்த மாதிரி. ஏன்னா ரெண்டாம் இடத்துல தொடர்பு கொண்டா ஒன்பதாம் அதிபதி அந்த மாதிரி ஒரு அமைப்பு வந்து இருக்கும். அதே ஒன்பதாம் அதிபதி வந்து மூன்றாம் இடத்தோட தொடர்பு கொண்டால் மூன்றாம் இடத்துல இருந்தாலும் சரி, மூன்றாம் அதிபதியோடு இருந்தாலும் சரி, அவங்களுக்கு பேர் புகழ் எல்லாமே கிடைக்கும். ஏன்னா இந்த ஒன்பதாம் இடத்துக்கு இந்த மூன்றாம் இடம் வந்து ஏழாம் இடமா வருது, தொடர்பில் வருது. அப்படி வரும்போது இவங்களுக்கு அந்த மூன்றாம் இடத்துக்குரிய புகழ் கீர்த்தி இது எல்லாமே கிடைக்கும். கிடைச்சி நல்ல ஒரு வாழ்க்கை வாழக்கூடிய அளவுக்கு இந்த ஒன்பதாம் அதிபதி வந்து கொடுப்பாரு. அதே இந்த ஒன்பதாம் அதிபதி வந்து நாலாம் இடத்துல இருந்தால் நாலாம் இடத்துக்குரிய கிரகம் இது பலன் என்ன பலன் அப்படின்னா அழியாத சொத்துக்கள், வீடு வாசல், நிலப்பலன், அதே வண்டி வாகனம், எல்லா சுகபோகங்களும் நாலாம் இடத்துல தான் இருக்குது. ஒரு மனிதனுக்கு சுகம், உடல் சுகம் எல்லாமே வந்து நாலாம் இடத்துல தான் இருக்குது. இந்த ஒன்பதாம் அதிபதி நாலாம் இடத்துல இருந்தால் இந்த அனைத்து சுகபோகங்களும் கிடைக்கும். அதாவது நோய் நொடி வராது, உடல் நலம் நல்லா இருக்கும், வண்டி வாகனம் நல்லா வண்டி வாகனமாக கிடைக்கும், சொத்து சுகம் அழியாத சொத்துக்கள் நிறைய கிடைக்கும். இதெல்லாம் வந்து கிடைக்கக்கூடிய இதில் தான் வந்து ஒன்பதாம் அதிபதி நாலாம் இடத்துல இருந்தால் கிடைக்கும். அதே மாதிரி ஒன்பதாம் அதிபதி அஞ்சாம் இடத்துல இருந்தால், ஏன்னா இது ஒன்று அஞ்சு ஒம்பது திரிகோணம், ஒரு திரிகோணாதிபதி இன்னொரு திரிகோணத்தில் அஞ்சாம் இடத்துல வந்து திரிகோணத்தில் இருந்தால் அவங்களுக்கு அந்த பூர்வ புண்ணியம், பூர்வீகம், புத்தி நல்லாயிருக்கும், புத்திரர்கள் நல்லா இருப்பாங்க. இது எல்லாமே வந்து இந்த ஒன்பதாம் அதிபதி அஞ்சாம் இடத்துல இருந்தால் அத்தனை சுகபாக்கியமும் கிடைக்கும். அதே ஒன்பதாம் அதிபதி ஆறாம் இடத்துல இருந்தால், ஆறாம் இடங்கிறது வந்து ருண ருணரோக சத்ருஸ்தானம்னு சொல்கிறது. ருணரோகம்னா நோய் நொடி கொடுக்கும், சத்துருக்களை கொடுக்கும், இதெல்லாம் சொல்கிறது. அதெல்லாம் கொடுக்காது, ஏர் மாறாக கொடுக்கும். எப்படின்னா இவர் ஒன்பதாம் அதிபதி பாகிஸ்தானாதிபதியாக பாக்கியாதிபதியாக வராரா, பாக்கியாதிபதி வந்து ஆறாம் இடத்துல இருந்தால் அல்லது ஆறாம் அதிபதியோட தொடர்பில் இருந்தாலோ அவங்களுக்கு அந்த ஆறாம் இடத்தினுடைய கெடுபலனை கொடுக்க மாட்டார், நல்ல பலனையும் கொடுப்பாரு. கடன் அதுக்கு முன்னாடி கடன் கட்சி வாங்கியிருந்தா ஆறாம் இடம் வந்து கடன் கட்சியும் கொடுக்கக்கூடிய இடம், நோய் நொடி கொடுக்கக்கூடிய இடம். அந்த இடத்துல வந்து இவர் தொடர்பு கொண்டா ஒன்பதாம் அதிபதி இந்த அந்த தொடர்பு கொண்ட தசை நடக்கும்போது இந்த கடன் கட்சியெல்லாம் தீந்துரும், நோய் நொடியெல்லாம் நல்லா போயிடும். எதிரிங்க வந்து நம்மக்கிட்ட நண்பனாக பழகுவாங்க. நாமளும் வந்து எதிரிங்களை நண்பனாக ஏற்றுக்கவும் மாட்டோம். இந்த ஒன்பதாம் அதிபதி ஆறு ஆறாம் இடத்துல இருந்தாலோ ஆறாம் அதிபதியோட தொடர்பில் இருந்தாலோ அந்த மாதிரி ஒரு பலனை கொடுக்கும். அதே ஒன்பதாம் அதிபதி ஏழாம் இடத்துல இருந்தால் அப்போ மனைவி வந்து நல்ல யோக மனைவியால, இது பாக்கியஸ்தானம், பாக்கிய அதிபதியெல்லாம் வராரு ஒன்பதாம் அதிபதி. அப்போ ஒன்பதாம் அதிபதி ஏழாம் இடத்துல இருந்தால் ஏழாம் இடங்கிறது கலஸ்தரஸ்தானம், மனைவி கொடுக்கக்கூடிய ஸ்தானம். மனைவியே ஆணுக்கு மனைவி, பெண்ணுக்கு கணவர் இப்படி. அப்போ அந்த ஒன்பதாம் அதிபதி ஏழாம் இடத்துல இருந்தால் அந்த பாக்கியத்தெல்லாம் அதிகமாக கொடுப்பாரு. கெடுதல்கள் செய்யாமல் இந்த கணவன் மனைவியினுடைய சிக்கல்களை உண்டு பண்ணாமல் நல்ல யோக பாக்கியத்தையே கொடுப்பார். திருமணம் ஆனதுக்கு பிறகு சொத்து சுகங்கள் சேர்க்கக்கூடிய இடத்துல நல்ல ஒரு சிறந்த மனைவியோ சிறந்த கணவரோ வர மாதிரி இந்த அமைப்பை வந்து இந்த ஒன்பதாம் அதிபதி கொடுப்பாரு. அதே ஒன்பதாம் அதிபதி எட்டாம் இடத்துல இருந்தாலும் நல்ல யோக பலனையை தான் கொடுப்பாரு. ஏன்னா எட்டாம் இடங்கிறது துர்ஸ்தானம், ஆயுள் ஸ்தானம், ஸ்திர ராசிகளாம் அது மாரகஸ்தானமாகவும் வரும். ஆனால் ஒன்பதாம் அதிபதி அதோட தொடர்பு கொண்டா மாரகமும் பண்ணாது, ஆயிலை வளர்க்கும், ஆயுள் ஸ்தானமாகவும் இருக்குது. ஆயில் வந்து இன்றைக்கி ஐம்ப எழுபது வயசுங்கிறவங்க இன்னும் பத்து வருஷம் சேர்ந்து இருக்கக்கூடிய ஒன்பதாம் அதிபதி வந்து எட்டாம் இடத்தோட தொடர்பு கொண்டா அந்த மாதிரி இந்த ஒன்பதாம் அதிபதி வந்து ஆயிலை வளர்ப்பார். கடன் கட்சி இதெல்லாம் எட்டாம் இடத்துக்கும் வரும், ஆறு எட்டுக்கலாம் மறைவுஸ்தானம்னு சொல்கிற இடத்துக்கு. ஆனால் இந்த ஒன்பதாம் அதிபதி அந்த எட்டாம் இடத்தோட தொடர்பு கொண்டால் அதுக்கு உண்டான பலனெல்லாம் கெடு பலன்களை செய்ய மாட்டார், நல்ல பலனையே தான் செய்வார். அதே மாதிரி ஒன்பதாம் அதிபதி ஒம்போதுலேயே ஆட்சி பெற்றா இன்னும் பலத்த யோகம் இல்லையா? ஏன்னா ஒன்பதாம் அதிபதி தன் ஆட்சி வீட்டில் இருக்கும்போது அதனுடைய தசையை நடத்தும் போது திரிகோணாதிபதி திரிகோண ஸ்தானத்தில் ஒரு பாவகிரகம் இருந்தாலே அது நன்மை. அப்போ திரிகோணாதிபதி திரிகோண ஸ்தானத்திலேயே ஆட்சி பெற்றிருந்தால் அது சிறந்த ஜாதகம்னு சொல்கிறது. அந்த ஜாதகத்தை ஒன்பதாம் அதிபதி ஒன்பதுலேயே ஆட்சி பெற்றிருந்தா சிறந்த ஜாதகம்னு சொல்கிறது. அந்த அதுக்கு உண்டான பாக்கியத்தை அனைத்தையும் கொடுக்கும். ஏன்னா ஒன்பதாம் அதிபதினா தர்மம் தர்மம் செய்யக்கூடிய இதெல்லாம் வந்து அந்த தசையில் கொடுக்கும். ஒன்பதாம் அதிபதி ஆட்சி பெற்றிருந்து அந்த திசையில் வந்து இவங்க யாருக்காவது தர்மம் பண்ணனாதான் இவங்களுக்கு வந்து மென்மேலும் இன்றைக்கி ஒரு வருமானம் வருது, அதை ஒருத்தருக்கு தர்மம் பண்ணிட்டா நாளைக்கே அந்த வருமானத்தை வந்து இவங்க எடுக்க முடியும். அந்த மாதிரி தொடர்ந்து வந்து வருமானம் வந்துக்கிட்டே இருக்கும். தொடர்ந்து இவங்க செலவு பண்ணிக்கிட்டே இருக்கணும். பண்ணாமல் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு வேறு விதத்தில் செலவு கொடுத்துரும். ஏதாவது ஒரு ஹாஸ்பிட்டல் செலவோ, உடல்நல பாதித்து மற்ற விஷயத்தில் யாருக்காவது பணத்தை கொடுத்து ஏமாந்து போகிறதோ இந்த மாதிரி விட்டுரும். அதுக்கு நம்மளே தானம் செஞ்சுட்டா, தர்ம தானம் செஞ்சுட்டா மன திருப்தியோடு நம்ம செய்யலாம், செய்யணும். அது மாதிரி ஒன்பதாம் அதிபதி ஒன்பதுலேயே ஆட்சி பெற்றிருந்தா அந்த மாதிரியெல்லாம் செஞ்சால் நம்மளுக்கு நல்லது நடக்கும், நல்ல பாக்கியங்கள் அனைத்து பாக்கியமும் கிடைக்கும். அதே ஒன்பதாம் அதிபதி பத்தாம் இடத்துல இருந்தாலும் அதே பாக்கியம் தான். ஏன்னா பத்தாம் இடங்கிறது கேந்திரஸ்தானத்தில் பலம் வாய்ந்தது, ஒன்பதாம் இடங்கிறது பாக்கியஸ்தானம், தர்மஸ்தானமும். அப்போ இந்த தர்மாதிபதி போய் பத்தாம் இடத்துல தொழில் ஸ்தானத்தில் உட்காந்துருந்தா பெருத்த பாக்கியத்தில் கொடுக்கும். சொந்த தொழில் செஞ்சு வருமானம் ஈட்டக்கூடிய அளவுக்கு நம்ம சாதாரண வாழ்க்கையிலேருந்து பெரும் அளவில் வந்து வசதி வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய அளவுக்கு, வசதி வாய்ப்புகள்னால் எல்லா சுகபோகங்களும் கொடுக்கக்கூடிய அளவில் அவங்க வந்து பத்தாம் இடத்துல இருந்தால் இருக்கும். அதே ஒன்பதாம் அதிபதி பதினொன்றாம் இடத்துல இருந்தால் அது வந்து இன்னும் இதை விட பாக்கியம் வந்து ஜாஸ்தியாக கிடைக்கும். ஏன்னா பத் பதினொன்றாம் இடம் லாபஸ்தானம். லாபஸ்தானத்தில் போய் ஒன்பதாம் அதிபதி இருந்தால் நம்ம என்ன தொழில் செஞ்சாலும் அது லாபமாக தான் முடியுமே தவிர நஷ்டத்தில் எப்பயுமே வராது. அப்படியே நஷ்டம் வந்தாலும் ஒரு பத்து பர்சன்ட் நம்ம சம்பாதிக்கிறோன்னா ஒரு பர்சன்ட் நஷ்டம் வரும். ஏன்னா அது ஒன்பதாம் இடத்துக்கு மூன்றாம் இடமா பதினொன்றாம் இடம் வர்றதுனால வரும். வந்தாலும் தொடர்ந்து அந்த வருமானத்தை நம்ம வந்து அடுத்த இந்த மாதம் ஒரு நஷ்டத்தை உண்டு பண்ணுச்சு அப்படின்னா அடுத்த மாதமே நம்ம சம்பாதிக்கக்கூடிய அளவு, அதாவது எப்படின்னா பண்ண பண்ண வந்துட்டுருக்கோம். அதாவது செலவு பண்ணால் அடுத்த பணத்தை நம்ம வந்து பார்க்க முடியும், அந்த மாதிரி வந்துட்டுருக்கோம். பதினொன்றாம் இடத்துல இந்த ஒன்பதாம் அதிபதி இருந்தால். அதே பன்னெண்டாம் இடத்துல ஒன்பதாம் அதிபதி இருந்தால் நம்ம வந்து பூர்வீகத்தை விட்டு ஒரு இடம் மாறி இருக்கணும். ஏன்னா ஒன்பதாம் அதிபதி தான் நம்ம தந்தையினுடைய சொத்து, நம்ம பாட்டம் பாட்டனார் சம்பாரிச்ச சொத்து. அந்த சொத்தில் நம்ம வாழ முடியாது. ஏன்னா பன்னெண்டாம் இடங்கிறது இந்த மறைவு ஸ்தானம். மறைவு ஸ்தானத்தில் இருக்கும்போது அதை விட பன்மடங்கு பெரிய லெவலில் வசதி வாய்ப்புகள் கொண்ட இடத்துல நம்ம மாறி வாழக்கூடிய அளவுக்கு அமைப்பு வரும். அல்லது வந்து வெளிநாட்டில் அந்த ஒன்பதாம் தேதி பன்னெண்டில் இருந்தால் ஒன்று வெளிநாட்டில் போய் வாழலாம், வெளி மாநிலத்தில் வாழலாம். அங்கே வாழும்போதும் நம்மளுக்கு எல்லா சுகபோகங்களும் கிடைக்கும். பன்னெண்டாம் இடத்து வரைக்கும் நல்லாயிருக்கு. நம் வாடிக்கையாளர்கள் அனைவருக்கும் அனைவரும் வாழ்க வளமுடன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு தொடர்ந்து எங்கள் வீடியோ பார்க்கலாம். வாழ்த்துக்கள்.